பத்து ரூபாய்க்கு ஈடாக பதிமூன்று லட்சம். ஒரு கடைக்காரர் தன் கடையை திறந்தபோது ஒரு பெண் வந்து, ஐயா, இந்தாருங்கள் உங்கள் பத்து ரூபாய் என்றாள். அந்த ஏழை பெண்ணை, நான் எப்போது உனக்கு பத்து ரூபாய் கொடுத்தேன் என்று கேட்பது போல கடைக்காரர் கேள்விக்குறியுடன் பார்த்தார். அதற்கு அந்த பெண், நேற்று மாலை நான் சில பொருட்களை வாங்கினேன். உங்களுக்கு நூறு ரூபாய் கொடுத்தேன், எழுபது ரூபாய்க்கு சாமான் வாங்கினேன். ஆனால் நீங்கள் முப்பது ரூபாய்க்கு பதிலாக நாற்பது ரூபாய் திருப்பி கொடுத்து விட்டீர்கள் என்று பதிலளித்தாள். அந்த பத்து ரூபாயை கடைக்காரர் தன் நெற்றியில் வைத்துவிட்டு கல்லாவில் வைத்தார். பிறகு கேட்டார், ஒரு விஷயம் சொல் சகோதரி, பொருட்கள் வாங்கும்போது ஐந்து ரூபாய்க்கு கூட அவ்வளவு பேரம் பேசினாய். இப்போது பத்து ரூபாய் ஐ திருப்பி கொடுக்க இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாயே. அதற்கு அந்த பெண், பேரம் பேசுவது என் உரிமை. ஆனால் விலை தீர்மானிக்கப்பட்ட பிறகு குறைவாக கொடுப்பது பாவம் என்று பதிலளித்தாள். கடைக்காரர், ஆனால் நீ குறைவாய் கொடுக்கவில்லையே, நீ முழு பணத்தையும் கொடுத்துவிட்டாய். இந்த பத்து ரூபாய் என்னுடைய தவறால் உனக்கு வந்திருக்கிறது. நீ அதை வைத்துக் கொண்டிருந்தால் எனக்கு எந்த வித்தியாசமும் தெரிந்திருக்காது என்றார். அந்த பெண், அது உங்களுக்கு முக்கியமில்லாமல் இருக்கலாம், ஆனால் அது என் மனச்சாட்சியில் உறுத்தும். உங்களுடைய பணத்தை நான் தெரிந்தே வைத்துக்கொண்டேன் என்று எனக்கு தெரியும். அதனால்தான் நேற்று இரவே அதை திருப்பிக் கொடுக்க வந்தேன். ஆனால் உங்கள் கடை மூடியிருந்தது என்றாள். கடைக்காரர் ஆச்சரியத்துடன், நீ எங்கே வசிக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவள், செக்டார் எட்டு என்று பதிலளித்தாள். கடைக்காரருக்கு வாய் அடைத்து போனது. பத்து ரூபாய் ஐ திருப்பி கொடுக்க ஏழு கிலோமீட்டர் தூரம் வந்திருக்கிறாய், இது உனக்கு இரண்டாவது வருகையா? அந்த பெண் அமைதியாக, ஆமாம், இது என் இரண்டாவது வருகை. மன அமைதி வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும். என் கணவர் இப்போது இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் அவர் எனக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தார். பிறருக்கு சொந்தமான ஒரு பைசாவை கூட ஒருபோதும் எடுத்துக்கொள்ளாதே. ஏனென்றால் ஒரு நபர் அமைதியாக இருக்கலாம், ஆனால் மேலே உள்ளவர் எப்போது வேண்டுமானாலும் கணக்கு கேட்கலாம். அக்கணக்கின் தண்டனை என் குழந்தைகளை பாதிக்கலாம் என்று கூறிவிட்டு சென்றுவிட்டாள். உடனே கடைக்காரர் கல்லாவில் இருந்து முன்னூறு ரூபாய் எடுத்துக்கொண்டு தன் ஸ்கூட்டரை எடுத்து உதவியாளரிடம், கடையை பார்த்துக்கொள், நான் சீக்கிரம் திரும்பி வருகிறேன் என்றார். அவர் சந்தையில் உள்ள இன்னொரு கடைக்கு போய் பிரகாஷ் என்ற கடைக்காரரிடம் முன்னூறு ரூபாய் கொடுத்தார். இந்தாருங்கள் உங்கள் முன்னூறு ரூபாய். நேற்று நீங்கள் சாமான் வாங்க வந்தபோது நான் உங்களிடம் அதிக பணம் வசூலித்து விட்டேன். பிரகாஷ் சிரித்து, நீங்க அதிகமா வசூலிச்சா நான் திரும்ப வரும்போது கொடுத்திருக்கலாமே, ஏன் இவ்வளவு காலையில வந்தீங்க என்று கேட்டார். அதற்கு அந்த கடைக்காரர், நீங்கள் திரும்பி வருவதற்குள் நான் இறந்துவிட்டால் என்ன செய்வது? நான் உங்களுக்கு முன்னூறு ரூபாய் தரவேண்டியது உங்களுக்கு தெரியாமல் இருந்தது. அதனால்தான் அதை திருப்பிக் கொடுக்க வேண்டியிருந்தது. மேலே உள்ளவர் எப்போது கணக்கு கேட்பார் என்று யாருக்கு தெரியும்? அந்த தண்டனை என் குழந்தைகளை பாதிக்கலாம் என்று பதிலளித்தார். கடைக்காரர் கிளம்பிவிட்டார். ஆனால் பிரகாஷ் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானார். பத்து வருடங்களுக்கு முன்பு அவர் ஒரு நண்பரிடம் மூன்று லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தார். ஆனால் அடுத்த நாளே அந்த நண்பர் இறந்துவிட்டார். பணத்தை பற்றி நண்பரின் குடும்பத்தாருக்கு தெரியாது, அதனால் யாரும் கேட்கவில்லை. பிரகாஷ் பேராசையால் ஆட்கொள்ளப்பட்டு அதை திருப்பிக் கொடுக்கும் முயற்சியை ஒருபோதும் எடுக்கவில்லை. இன்று அந்த நண்பரின் குடும்பம் வறுமையில் வாழ்ந்தது. அவரது விதவை தன் குழந்தைகளை வளர்க்க வேலைக்காரியாக வேலை செய்தாள். இருந்தாலும் பிரகாஷ் அவர்கள் பணத்தை தன்னிடமே வைத்திருந்தார்.
கடைக்காரரின் வார்த்தைகள், மேலே உள்ளவர் எப்போது கணக்கு கேட்பார் என்று யாருக்கு தெரியும்? அந்த தண்டனை என் குழந்தைகளை பாதிக்கலாம், பிரகாஷை வாட்டின. இரண்டு மூன்று நாட்களின் மன உளைச்சலுக்கு பிறகு அவருடைய மனசாட்சி விழித்தது. அவர் வங்கியில் இருந்து பதிமூன்று ரூபாய் லட்சத்தை எடுத்துக்கொண்டு தன் நண்பரின் வீட்டுக்கு சென்றார். விதவை வீட்டில் தன் குழந்தைகளுடன் உட்கார்ந்திருந்தாள். பிரகாஷ் அவள் காலில் விழுந்தார். ஒவ்வொரு ரூபாய்க்காகவும் போராடும் ஒரு பெண்ணுக்கு பதிமூன்று லட்சம் ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகை. அவள் கண்களில் கண்ணீர் பெருகியது. பிரகாஷின் நேர்மைக்காக அவரை ஆசீர்வதித்தாள். அந்த கடைக்காரரிடம் பத்து ரூபாய் ஐ திருப்பிக் கொடுக்க இருமுறை சென்ற அதே பெண்தான் அவள். கடின உழைப்பாலும் நேர்மையாலும் வாழ்பவர்கள் கடவுளால் சோதிக்கப்படலாம், ஆனால் அவர் அவர்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவர் ஒரு நாள் செவிசாய்ப்பார். மேலே உள்ளவர் மீது நம்பிக்கை வையுங்கள். ஓம் நமசிவாய. வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம்.